இது வில்லேஜ் சீரியஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அரிசியில போட்டு பழுத்துரும்.
இங்கே வந்து ஒரே ஒரு வந்து சீத்தாப்பழம் வந்து இப்போ நம்ம பிரிச்சிருக்கிறோம். வில்லேஜ் சீரியஸில் இது வந்து நாலாவது இடம், நாலாவது வீடியோ.
மாதுளை பழம் வந்து
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வேறு வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா பொங்கல் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
பொங்கல் வேக வச்சுன்னுக்குறாங்க.
இதோ இங்க பொங்கல் வேக வச்சுக்கிறாங்க.
பாருங்க, ரெண்டு க மூணு கரும்பு எல்லாமே வந்து சேர்த்து வச்சு பாருங்க. பானை, குங்குமம், மஞ்சள் எல்லாமே சேர்த்து வச்சிருக்காங்க. பாருங்க, பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய அடுப்பு. வா, டைம் ஆகுதான் போலாம். லைக் பண்ணுங்க. இங்க வரப்பு வயல்லாம் பயங்கரமா இருக்கு.
பிரியா கொஞ்சம் தண்ணி குடுமா பாப்பாக்கு.
எனக்கு பின்னாடி தெரியும் பாத்துங்களா? எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் வரப்பு வயல்லாம். பாத்தீங்களா பின்னாடி பாத்தீங்களா? எனக்கு பேக்ரவுண்ட் பாருங்க, செம்மையா இருக்கும். பின்னாடி நல்ல ஒரு வயல், நல்லா பசுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது இந்த இடம். எப்படி சொல்றது, நீங்கள் வில்லேஜில் இருந்தீங்க, வில்லேஜில் இருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடத்துல அப்படியே நடந்து வந்திருக்கீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இங்கே ஏதோ பஸ்.
ஆ போகலாம், அப்படியே போயிட்டு பார்க்கலையே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல வயலெல்லாம் நடந்து போவேன்னு. செம்மையாக இருக்கு காய்ஸ். நடுவில் நம்ம தான் நடந்து போயிட்டுருக்கோம். நம்மளை சுற்றி ஃபுல்லாக வந்து பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இடம். மனசுக்கு அப்படியே நிம்மதியாக இருக்குது காய்ஸ். செம்மையாக இருக்குது இந்த ஏரியா. பாருங்கள், என்னை சுற்றி யாருமே இல்லை, நான் மட்டும் தான் நடந்துட்டுருக்கேன். இதனால் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பொங்கல் விற்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வாசல் குட்டிச்சு டிக்கி போட்டுக்கிறாரு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்க சொல்லி
செருப்பு
இன்னைக்கு பொங்கல் வீடியோ முடிஞ்சுச்சு. பொங்கல் வைக்கிற வீடியோ இன்னைக்கு முடிஞ்சுச்சு.
ஐயோ.
நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.